Praise the Lord. இந்த நாளுக்காக நன்றி. இந்த காலை வேளையை கொடுத்த தேவாதி தேவன் நம் கர்த்தாதி கர்த்தர் நம் ராஜாதி ராஜாவுக்கு கோடி நன்றிகளும் சோத்திரங்களும் ஏறெடுப்போம். இந்த காலை வேளையில் ஆவியானவர் கொடுக்கிற வார்த்தைக்கு விரோதமாக வானமண்டலத்தில் பொல்லாத கிரியை செய்கிற எல்லா பலவானோட அம்புகளும் இயேசுவின் நாமத்தினால முந்தி கட்டி செபிப்போம். கர்த்தர் இந்த காலை வேளையில் கொடுக்கிற வார்த்தை யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் பதிமூணாம் வசனத்திலும் கொடுக்கிறார். சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம் இடத்தில் அன்பு கூறுகிறவருக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். ஆமென். சோதனை சகிக்கிற மனுஷன், சோதனைகள் எவ்வளவோ சோதனைகள், சோதனைகள்னு சொன்னால் எத்தனை காரியங்கள் சோதனைகள் இருக்குது தெரியுமாங்க. எவ்வளோ போராட்டமான சோதனைகள், குடும்பத்தில் எவ்வளோ போராட்டங்கள் சகிக்கிறது சோதனை. நீ சகிக்கிறது நன்மைக்கானதுவே இருக்கும். போராட்டங்கள், வேலை ஸ்தலத்தில் போராட்டங்கள், வேலை ஸ்தலத்தில் எவ்வளோ பேர் இருப்பாங்க தெரியுமாங்க. ஆனால் உங்களுக்குன்னே ஒரு சோதனை வரும். அப்போ நீங்கள் நினைக்கலாம் எனக்கு இந்த சோதனை, கேட்காதீங்க. கர்த்தர் உங்களை சோதிக்கவே இல்லை, உங்களை உருவாக்குறாரு. உங்களை உருவாக்கும் போது நீங்கள் ஏன் இந்த சோதனை கேட்க வரீங்க, இன்னும் நான் என்ன சரி பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கணுங்க. வேலை ஸ்தலத்தில் பயங்கர போராட்டமாக இருக்கும். ப பல மனிதர்கள் இருப்பாங்க. ஆனால் உங்களை குறித்து மட்டும் டார்கெட் வச்சு அவங்க டார்ச்சர் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் ரொம்ப கவலைப்படுவீங்க, ஏன் ஆண்டவரே நான் எவ்வளோ உங்ககிட்ட நான் காரியங்கள் நான் பேசி கொண்டிருந்தேன், எனக்கு ஏன் இவ்வளோ ஒரு சோதனை வருது? சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் உங்களுக்கு இந்த காலை வேளையில பாக்கியவான். எவ்வளோ சோதனை சகிச்சு கொண்டு இருக்கீங்க சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உங்களை பாக்கியவான் பாக்கியவதியாக எடுத்து நீங்கள் பயன்படுத்த போறார். குடும்பத்துல சோதனைகள், பிள்ளைகளான சோதனைகள்ங்க, அப்படி எத்தனையோ காரியங்கள் இருக்கலாங்க. நம்மளை உற்றார் உறவினால சோதனை, ஊழிய பாதையில சோதனைகள்ங்க, சர்ச்சை சபைக்குள்ள போயிட்டு வரும்போது ஏதோ ஒரு பிரச்சனைகள் எடுத்துட்டு வர சோதனை, நிறைய காரியங்கள் சோதனைகள் வரலாங்க. ஆனா சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்கிறார். அப்பா நீங்க கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறதுக்கு வாக்குத்தத்தம் பண்ண, தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. அதை தான் இந்த காலை வேளையில ஆவியானவர் சொல்கிறார். நீ எத்தனை சோதனைகள் வந்தாலும் நீ சகித்து கொண்டு இரு. ஆனா சோதிக்கப்படும் போது அடுத்த வசனத்துல சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கப்படுகிறவரும் அல்ல. கர்த்தர் எந்த காரியத்தை கொடுத்து உங்களை சோதிக்கிறான்னு மட்டும் நீங்க நினைச்சிடாதீங்க. இது எல்லாமே நம்ம தவறு செய்த காரணத்தினாலதான் வர சோதனையா இருக்கும். நம்ம எந்த காரியத்துல தவறிருக்கலாம். நம்ம ஒருவேளை காலையில நான் தவறே நம்ம பண்ணலைன்னு சொல்லவே முடியாது. ஏதோ ஒரு காரியத்தை தவறு பண்ணியிருக்கலாம். காலையில எழும்பியிருப்போங்க, நம்மளால ஜெபிக்க முடியாம இருக்கும். பரவாயில்ல இன்னைக்கு ஒரு நாள் விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய காரியங்களை நம்மளா நிறைய சிக்குண்டு போற காரியத்தினால சோதனை வருது. அப்ப சோதனைகளை நம்ம ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கார், அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவேன் என்பாருக்கு. அப்ப நம்ம தான் ஜெபிக்கணும், ஜெபித்து நம்ம பெற்றுக்கொள்ளணும், ஜெயத்தை பெற்றுக்கொள்ளணுங்க. இந்த காலை வேளையில கூட இயேசுப்பா தகப்பனே ராஜா, சோதனைகளை சகிக்கிற ஒவ்வொரு மனுஷனும் பாக்கியவான் என்று நீங்க இந்த காலை வேளையில எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கீங்க டாடி. அப்பா நாங்கள் அந்த பாக்கியவானா இருக்க எங்களை கற்றுக் கொடுத்து அதுக்குரிய பலனை நீங்க உண்டு பண்ணி தருகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். அடுத்ததாக உம் நீங்க உங்க கிடத்துல தகப்பனே ராஜா அன்பு கூறுகிறது போல தகப்பனே நாங்கள் அநேக காரியத்தில் அன்பு கூறக்கூடிய காரியங்களை அந்த கிருபை எங்களுக்கு ஊற்றுவதற்காக நன்றி சொல்லி சோத்தரிக்கிறோம் டாடி. அப்பா நாங்கள் வாக்குத்தத்தம் பண்ண அந்த ஜீவ கிரீடத்தை பெறுவதற்கு இந்த சோதனையை சகித்து கொண்டு ஓடத்தக்க பலனையும் கிருபையும் உண்டாக்கி தருகிறதுக்காக நன்றி செலுத்திக்கிறோம் தகப்பனே. எத்தனை சோதனைகள் வந்தாலும் என் தேவன் தான் என்னை இந்த காரியத்துல சோதிக்கப்பட்டார். ஏன் ஏசப்பா நீங்க இப்படி செஞ்சீங்க? நாங்கள் கேள்வி கேட்க மாட்டோம் டாடி. கேள்வி கேட்க எங்களுக்கு அதிகாரமே இல்லை தகப்பனே ராஜா. நாங்கள் இன்னும் என்ன காரியத்துல சரி பண்ண வேண்டும் என்று நாங்கள் பழகிக்கொள்ள எங்களுக்கு நீங்க கிருபை செய்யுங்க ஏசப்பா. டாடி, நீங்க அப்படியே செய்து கொடுக்க போற கிருபைகளுக்காக உமக்கு நன்றி சொல்லி சோத்தரிக்கிறோம் டாடி. எல்லாவற்றையும் உங்க திருக்கரத்துக்குள்ள நாங்கள் தாழ்த்துகிறோம் டாடி. அப்பா, இந்த துதிக்கு கனத்துக்கு மகிமைக்கு நீங்கள் ஒருவரே பொறு வல்லவரப்பா. நாங்கள் சிறுகணும், நீங்க பெருகணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன்.